அதனால வந்து அவங்களே சொன்னாங்க. அதே போல குழு குழு புகைப்படம் அஹ், பிள்ளைங்களுக்கு குரூப் புரியுதா? அதுவும் காசு வாங்க வேண்டாம், குழந்தைங்கள்ட்ட காசு வாங்க வேண்டாம், நானே போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு கைத்தட்டி மீண்டும் நன்றி சொல்லலாம். தானா முன் வந்து செஞ்சிருக்காங்க. நான் கூட சிரமம் வேணாமானே, இல்லைங்க சார் நான் செய்யறேன் அப்படின்னாங்க. ரொம்ப நன்றி, thank you. அடுத்து வாங்க.
தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள் சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள் தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்ணை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணங்கள். என்றால் தருமம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர், அன்புடன் வாழுங்கள். யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள் சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். கூடும் உறவு கூட்டுறவென்று ஒன்றாய் வாழுங்கள். கூடிய பிறகு குற்றம் காணும் கொள்கையை தள்ளுங்கள். கூடும் உறவு கூட்டுறவென்று ஒன்றாய் வாழுங்கள். கூடிய பிறகு குற்றம் காணும் கொள்கையை தள்ளுங்கள். என்று ஒன்றே செய்யுங்கள், ஒன்றை நன்றே செய்யுங்கள், நன்றும் இன்றே செய்யுங்கள், நீங்கள் எதிலும் வெல்லுங்கள். வீரரில் வாழ்விலே வெற்றி மேல் வெற்றியே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள் சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். நம் தாத்தா காந்தியும் மாமா நேரு தேடிய செல்வங்கள். பள்ளி காலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
நன்றி நன்றி. நல்ல கை தட்டலாமே. இவர் இவர் வந்து நம்ம பள்ளியோட நிரந்தர காந்தி. அவரு ஐந்தாவது வரைக்கும் காந்தி அவர் தான். சரவணனுக்கு ரொம்ப நன்றி. அவன் நேரு அவன் தான். உன் பேர் என்னடா? அஸ்வின். அஸ்வின் ரைட். தினமும் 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 சுத்தம் பண்ணி நல்லா நீட்டா வச்சுக்கிறாங்க ஸ்கூலை.
நல்லா கை தட்டுங்க ரத்னம்மாவுக்கு எல்லாரும்.
அதனால அவர்களுக்கு பள்ளியின் சார்பில் நன்றி. நல்லா தொடர்ந்து பணி செய்யுங்க. நல்ல கடவுள் உங்களுக்கு நிறைய ஆயுள் தரணும். ரைட்.
நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே.
நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே.
கடல் ஆறு ஏரி குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தி ஆகுது, அதில் வாடும் உயிர்கள் முக்தி அடையுது.
கடல் ஆறு ஏரி குளம் எதுவானாலும் வளர்க்கும் சக்தியாகுது. அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது.
வறண்ட மண்ணில் பசுமை தரும், வாட்டும் வெயிலில் குளிர்ச்சி தரும்.
வறண்ட மண்ணில் பசுமை தரும், வாட்டும் வெயிலில் குளிர்ச்சி தரும்.
மழையின் பெருமை நாம் அறிவோமே, அத வரவழைக்கும் கடமை செய்வோமே. உப்பு தண்ணி கூட நல்லா நீரா மாத்தும், இயற்கை குணம் நமக்கு வேணுமே. நீராதாரம் காக்க புறப்படுவோமே, நீ அத மாசில்லாம காக்க வேணுமே. மண்ணில் விழும் விதைகள் எல்லாம் அடிவது இல்ல, கருவறையா நிலமும் மாறுது. அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது.
மண்ணில் விழும் விதைகள் எல்லாம் அடிவது இல்லை, கருவறையா நிலமும் மாறுது. அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது.
மனித உறவு மறைஞ்சு போகும், மண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
மனித உறவு மறைஞ்சு போகும், மண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
நிலத்தின் பெருமை நாம் அறிவோமே, அதன் வளம் பெருக உழைச்சிடுவோமே.
கொட்டும் குப்பையை போல நல்ல உரமா மாத்தும். மண்ணின் தன்மை நமக்கு வேணுமே.
அதன் வளம் கெடாம நாம பார்த்துக்கணுமே, அதன் நாம பார்த்துக்கணுமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே. முறைகள் ஆயிரம் உலகம் இன்னும் பார்க்கணும், ஆரோக்கியம் காற்று வேணுமே. அது தடைபடாம நாம கிடைக்க செய்வோமே, அது தடைபடாம நாம கிடைக்க செய்வோமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அந்த மாசில்லாம காக்க வேணுமே.
நல்லா நல்லா வேகமா கை தட்டுங்களேன்.
அதாவது இந்த பாடல் வந்து இப்ப தமிழக அரசுல வந்து கலைத்திருவிழா நடந்துச்சு. கலைத்திருவிழா நிகழ்ச்சி அப்ப இந்த டான்ஸ் தான் கொண்டு போயிருந்தோம். பட் வந்து மாநில அளவில் செலக்ட் ஆகல, வட்டார அளவில் செலக்ட் ஆனாங்க. அடுத்த ஆண்டு நம் பள்ளியின் சார்பில் பிரைஸ் வாங்கிடுவோம். இதனால இந்த அருமையான டான்ஸ்.
நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
நன்றி. பள்ளியின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மூசா முஸ்தி. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெண் கல்வி. ஊதுகுழலை கையில் எடுக்கும் பெண்கள் எழுதுகோலை கையில் எடுக்க வேண்டும் என்று பாரதி பாடியுள்ளார். இதன் மூலம் பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தியுள்ளார். நாடும் வீடும் வளம் பெற வேண்டுமெனில் பெண் கல்வி முக்கியமாகும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கல்வியின் முக்கியத்துவத்தை வள்ளுவர் எடுத்து கூறியுள்ளார். இவ்வுலகில் பெண்கள் கௌரவமாகவும் கம்பீரமாகவும் வாழ கல்வி அறிவு அவசியம். மகாகவி பாரதியார், கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராசர் போன்ற பல தலைவர்கள் பெண்களுக்கு கல்வி கிடைக்க பாடுபட்டார்கள். பெண் கல்வி மற்றும் பெண் விடுதலைக்கு பாடுபட்ட பெரியார் பெண் முன்னேற்றம் அவர்களின் முயற்சியாலேயே முடியும் என்றார். பெண் கல்வி முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதற்காக பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாடலை பாரதியார் இயற்றினார். ஒரு குடும்பம் முன்னேற வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தின் ஆணிவேராக திகழும் பெண் கல்வியில் தேர்ச்சி பெற வேண்டும். பெண்கள் கல்வி பெற்றதால் இன்று அனைத்து துறைகளிலும் பெண்கள் கால் தடம் பதித்துள்ளனர். ஆதித்யா எல் திட்ட இயக்குனர் நிகர் ஹாஜி, விண்வெளி ஆராய்ச்சி துறையில் கல்பனா சாவ்லா போன்றவர்களுக்கு முத்திரை பதித்துள்ளனர். பெண் கல்வி மூலம் அறியாமை நீங்கும். பெண்கள் தங்களுக்கான உரிமைகளை அறிந்து கொள்ள முடியும். நாடு மற்றும் வீட்டின் முன்னேற்றத்திற்கும் பெண்கள் கல்வி அறிவு பெற வேண்டும். வீட்டை அழகாக்கும் பெண்களுக்கு உலகை அழகாக்க பெண் கல்வியை வளர்ப்போம். நன்றி.
இந்த முறை வந்து கலைத்திருவிழா நிகழ்ச்சிக்கு இவளும் போய் பேசினாங்க, இந்த பாப்பாவும் பேசினாங்க. பயிற்றுவித்த பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் நன்றி.
Second standard. Our country is India. I speak about our country. National symbols, national fruit mango, national river Ganga, national bird peacock, national flower lotus, national tree banyan tree, national flag triangle, national song Vande Mataram, national currency rupee, national day Republic Day, Independence Day, Gandhi Jayanti. Thank you. Jai Hind.
Chengalpattu, Chennai, Coimbatore, Cuddalore, Dharmapuri, Dindigul, Erode, Kallakurichi, Kanchipuram, Kanyakumari, Karur, Krishnagiri, Madurai, Mayiladuthurai, Nagapattinam, Namakkal, நீலகிரி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, தூத்துக்குடி, திருச்சி, திருவண்ணாமலை, திருவாரூர், வேலூர், விழுப்புரம், விருதுநகர். நன்றி, வணக்கம்.
நல்லா ஜோரா கைத்தட்டலாம். என்ன காரணம்னா, இந்த குழந்தை வந்து அழுதுகிட்டே ஸ்கூலுக்கு வரும். போன வருஷம்லாம், இந்த வருஷம் அவ்வளோ தைரியமா அஹ், பேசுறதுக்கு வாழ்த்துக்கள். அப்படிதானே? Thanks சொல்லு. Thank you சொல்லு.
Thanks.
போட்டியிலே கலந்துக்கிட்டாங்க. அதனால வாழ்த்துக்கள். நிறைய படிக்கணும். இவங்களுக்கு பயிற்றுவித்த அவங்க பெற்றோருக்கு அஹ், நன்றி, வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குளிர்ச்சி தரும், பாதையிலே போவோருக்கு பக்குவமாய் நினைவு தரும். தன்னே நன்னே நானோ தன தானே நன்னே நானோ. வேப்ப மரம் ஒண்ணு வச்சா வேலையிலையும் தாங்கிடலாம். வேப்ப மரம் ஒண்ணு வச்சா வேலையிலையும் தாங்கிடலாம். வீட்டுக்குள்ளேயே ஏசி ஒண்ணு இலவசமாயிக்கிடலாம். தன்னே நன்னே நானோ தன தானே நன்னே நானோ. நன்றி, வணக்கம்.